ட்ரம்ப்புக்கு மோடி ஒரு ட்வீட்ல கொடுத்த அதிர்ச்சி. இந்தியான்னா என்னன்னு நினைச்சேன்னு மோடி கேட்ட ஒரே கேள்விக்கு ட்ரம்ப் பயந்துட்டாரு. இது என்ன சம்பவம் தெரியுமா? அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டாரு. அதுக்கு மேல நம்ம மேல 50% வரி விதிச்சும் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்தாரு. ஆனா நம்ம பிரதமர் மோடி என்ன செஞ்சாரு தெரியுமா? அமெரிக்காவோட கண்டிஷனை சற்றும் மதிக்காம ரஷ்ய அதிபர் புடின் கூட ஒரு முக்கியமான ஃபோன் கால்ல பேசிட்டாரு. இந்தியா ரஷ்யா நட்பு இன்னும் வலுவா இருக்கும்னு மோடி தன்னோட எக்ஸ் பக்கத்துல ட்வீட் செஞ்சது உலக அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த ட்வீட் ட்ரம்ப்புக்கு கொடுத்த மறைமுகமான மெசேஜ் என்ன தெரியுமா? எங்க நட்புக்கான முடிவை நாங்க தான் எடுப்போம், நீங்க இல்ல என்பதுதான். ட்ரம்ப் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இந்தியா தன்னோட வெளியுறவுக் கொள்கையில எவ்வளவு உறுதியா இருக்குன்னு மோடி இந்த ஒரு ட்வீட் மூலம் காட்டிட்டாரு. இது வெறும் ராஜதந்திரம் இல்ல, உலக அரசியல்ல டாலரோட ஆதிக்கத்தையே ஆட்டங்காண வைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த நகர்வு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.